அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். 10ஆம் வகுப்பு குடிமையிலிருந்து இந்திய அரசியலமைப்பு என்ற ஒரு ஃபர்ஸ்ட் லெசன் பார்க்க போறோம். இதுல என்ன கான்செப்ட் படி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இந்திய அரசியலமைப்பு இது காமனாவே ஒரு அரசியலமைப்பு என்ற ஒரு முறை எப்படி தோன்றுச்சு என்ற ஒரு கொள்கை எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா நாடிடம் இருந்து இந்த கொள்கை தோன்றியதாக அறியப்படுகிறது. சரிங்களா? அமெரிக்கா நாடிடம் இருந்து இந்த அரசமைப்பு என்ற கொள்கை தோன்றியதாக நம்மளுடைய பாடப்புள் கொடுத்திருக்காங்க. அடுத்து என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இந்த கான்செப்ட் பார்க்கும்போது அரசியல் நிர்ணய சபை வந்து நம்ம ஏற்படுத்துவாங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது 1946ஆம் ஆண்டு அமைச்சரவை தூதுக்குழு, அதாவது இங்கிலாந்து அமைச்சரவை, இங்கிலாந்துல இருந்து வரக்கூடிய ஒரு தூதுக்குழு தான் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு அரசியலமைப்பை ஏற்படுத்த வேண்டும், அந்த அரசியலமைப்பின் வழியாக பல குழுக்களை ஏற்படுத்த வேண்டும், அந்த குழுக்கள் மூலமாக நாட்டுக்கு தேவையான விஷயங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் சொல்லிட்டு ஒரு அறிவு சொல்லுவாங்க. இதன்படி பார்க்கும்பொழுது இங்கிலாந்து அமைச்சரவை தூதுக்குழுவின்படி ஒரு டெம்பரரி கவர்மெண்ட், ஐ மீன் அரசியல் நிர்ணய சபை ஒன்று ஏற்படுத்த வேண்டும். அதாவது எப்படி ஏற்படுத்தணும்? இப்ப எப்படி நம்மளுடைய மத்திய அரசு இருக்கு, அதாவது ஒரு மக்களவை எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய மாநிலங்களிலிருந்து உறுப்பினர்கள் வந்து இருந்து மக்களை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த அரசியல் நிர்ணய சபைன்றது அனைத்து மாகாணம், இந்தியா, அப்போ இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில இருந்து அனைத்து மாகாணங்களில் இருந்தும் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து இந்த அவையில வந்து வச்சிருப்பாங்க. சோ அப்படி பார்க்கும்போது எந்தெந்த இடத்துல இருந்து எவ்வளவு மெம்பர்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சபையில, இச்சபையில் மொத்தமாக 292 மாகாண பிரதிநிதிகள், ஒவ்வொரு மாகாணத்தில் இருந்தும் ஒரு மக்கள் தொகை அடிப்படையில 292 உறுப்பினர்கள் வந்து வச்சிருக்காங்க. அதே போல 93 சுதேச அரசுகளினுடைய நியமன உறுப்பினர்கள். அடுத்து பார்க்கிறோம்னா பலுசிஸ்தான் சார்பாக ஒருவர், பலுசிஸ்தான் சார்பாக ஒருவரும், மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பாக ஒரு மூவர், மாகாண முதன்மை ஆணையர் சார்பாக ஒரு மூவரும், மொத்தமாக 389 உறுப்பினர்களை கொண்டு இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து செயல்பட்டு கொண்டிருந்துச்சு. இந்த சபையினுடைய முதல் கூட்டம் என்னைக்கு நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முதல் கூட்டமானது 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள். சரிங்களா? டிசம்பர் 9ஆம் நாள் வந்து இந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் நடைபெற்றுச்சு. சரிங்களா? ஓகே, அடுத்து என்ன பாக்குறோம் அப்படின்னா, இந்த முதல் கூட்டத்தினுடைய தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்களை வந்து நியமனம் பண்றாங்க. இவரை ஏன் வந்து தற்காலிக தலைவர் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தோம் அப்படின்னா, ஏன் தற்காலிக தலைவர்னு சொல்றாங்க பாருங்க. தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. அதாவது இடைப்பட்ட காலத்துல இறந்துருவார், மறுநாள் இறந்துருவாரு. அடுத்தபடியாக ஒருத்தர் நியமனம் பண்ணுவாங்க. செகண்ட் மீட்டிங்ல வந்து டாக்டர், இது பாருங்க, இந்திய அரசியலமைப்பை உருவாக்க கூட்டத்தொடர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அவர் வந்து இறந்ததை தொடர்ந்து யாரு, HC Mukherjee, sorry, doctor Sachchidananda Sinha அவர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது மீட்டிங் நடைபெறாங்க. செகண்ட் மீட்டிங் எப்ப நடக்குது அப்படின்னா, இப்ப பாருங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து 1946 டிசம்பர் 9 இல்லையா? அதே ஆண்டுல டிசம்பர் 11th அன்னைக்கு செகண்ட் மீட்டிங் நடக்கும். செகண்ட் மீட்டிங் நடக்கும்.
செகண்ட் மீட்டிங்ல நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுப்பவர் யார் என்றால் நம்மளுடைய டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். சரியா? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் வந்து நிரந்தர தலைவராகவும், ஹெச் சி முகர்ஜி அவர்களை, ஹெச் சி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணமாச்சாரி, சரியா? ஹெச் சி முகர்ஜி மற்றும் வி டி கிருஷ்ணமாச்சாரி இருவரையும் துணை தலைவராக நியமனம் பண்ணுவாங்க. சரி, அதுக்கு பிறகு இந்த அரசியல் நிர்ணய சபை 11 அமர்வுகளாக சிட்டிங்ஸ், 11 மீட்டிங்ஸ் போடுவாங்க. கிட்டத்தட்ட 166 நாட்கள் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அந்த சட்டத்தின் மீது பல விவாதங்களை ஏற்படுத்தி பல திருத்தங்களை முன்னெடுத்து பல திருத்தங்கள் முன்வைப்பாங்க. பார்க்கும்போது 2473 திருத்தங்களை வந்து முன்வைப்பாங்க. சரிங்களா? அதாவது அம்பேத்கர் உருவாக்கி கொடுத்த அந்த கான்ஸ்டியூஷன் மேல பல விவாதங்கள் நடத்தப்படுவாங்க. இதுதான் வந்து கான்செப்ட். ஓகேவா? அடுத்து பார்க்கணும் அப்படின்னா இந்த அரசியல் நிர்ணய சபை பல குழுக்கள் வந்து ஏற்படுத்துவாங்க. அது ஒரு முக்கியமான குழு தான் சட்ட வரைவு குழுன்னு சொல்லுவாங்க. சரியா? சட்ட வரைவு குழு, அதாவது சட்ட வரைவு குழு ஒண்ணுமே கிடையாது. இந்த அரசியலமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சட்ட அமைப்புக்கு, சட்ட வரைவு குழுக்கு யார் தலைவராக செயல்படுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைவராக செயல்படுவார். சரியா? இவர் தலைமையில் கீழே தான் ஒரு 7 பேர் கொண்ட குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசியலமைப்பை வந்து எழுதி முடிச்சு வெளியிடுவாங்க. சோ இதான் கான்செப்ட். அடுத்த பேஜ் போகலாம். இப்ப பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கப்பட்டது. எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என டாக்டர் அம்பேத்கரை வந்து நம்ம வந்து சொல்றோம். ஓகேவா? அடுத்தபடியாக முகவுரை, அதாவது இந்த அரசியலமைப்பு எப்படி வந்து வெளியிட்டாங்க இப்ப பாருங்க. இந்த அரசியலமைப்பானது இறுதியாக முகவுரை, முகவுரைனா பிரியாம்பிள் சொல்லுவாங்க. முகவுரை பத்தி நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பிரியாம்பிள் 22 பாகங்களையும் 395 சட்ட பிரிவுகளையும், ஐ மீன் விதிகளையும், 8 ஷெட்யூல்ஸ், 8 அட்டவணைகளையும் கொண்டு எப்ப வெளியிடுறாங்க அப்படின்னா, வெளியிடறதுக்கு முன்னாடி அந்த அரசியல் நிர்ணய சபையை வந்து அக்செப்ட் பண்ணணும் இல்லையா? பாருங்க, 1949ல நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொண்டது யாரு? அரசியல் நிர்ணய சபை ஏத்துக்கிறாங்க. பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா 1949 நவம்பர் 26ல அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த ஆண்டு 1950 ஜனவரி 26ஆம் நாள், இந்த நாள்ல தான் வந்து இந்தியாவினுடைய அரசியலமைப்பை வந்து வெளியிடுறாங்க, அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அந்த நாளை தான் நாம் குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். சரியா? அது மட்டும் இல்லாம இது முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் முழுக்க முழுக்க கையால் எழுதப்பட்ட ஒரு அரசியலமைப்பு. அதை எழுதியவர் யார், எந்த எந்த மாடல்ல, எந்த ஃபாண்ட் எழுதிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது பிரேம் பெஹாரி நரேன் ரைஜாடா, பிரேம் பெஹாரி நரேன் ரைஜாடா என்ற ஒரு இவரால் இந்திய அரசியலமைப்பை கையால் எழுதப்பட்டது. அவருடைய கையால் எந்த எந்த மாடல் எழுதினா இத்தாலி பாணி, அதாவது இட்டாலிக்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய வேர்ட் ஃபார்ம்ல இட்டாலிக் சொல்லிட்டு கொடுத்தா ஒரு ஸ்லைடிங் வரும். ஸோ அந்த ஃபார்மட்ல இந்த கான்ஸ்டியூஷன் வந்து கையால் எழுதியிருப்பாரு. அது மட்டும் அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த இந்திய அரசியல் சட்டத்தினுடைய சிறப்பு கூறுகள் என்ன, ஒரு ஸ்பெஷல், மற்ற கான்ஸ்டியூஷனுக்கும் நமக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு பார்த்தோம். அதெல்லாம் பார்த்து சொல்றாங்கன்னா, உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்பை விட மிகவும் நீளமானது. மற்ற கான்ஸ்டியூஷன் கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய இந்த கான்ஸ்டியூஷன் மிகவும் நீளமானதாக, மிக பெருசாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடுத்து பார்க்கும்போது இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளிடமிருந்து பல்வேறு நாடுகளுமே பெறப்பட்டு சொல்றாங்க. நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் ஆனது ஒரு முழுக்க முழுக்க தனிப்பட்ட நபரின் சிந்தனையில் பிறந்தது கிடையாது. இது மற்ற நாடுகளிடமிருந்து தேவையான கூற்றுகளை, சிறப்பான கூற்றுகளை நம்ம எடுத்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதான் என்னுடைய பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நெகிழா தன்மை மற்றும் நெகிழும் தன்மை கொண்டது. இது நெகிழா நெகிழும் தன்மை என்ன அப்படின்னா, சில சட்டங்கள் நமக்கு திருத்த முடியும், சில சட்டங்களை திருத்த முடியாது. பிக்சட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நெகிழும் நெகிழா தன்மை. சில சட்டங்களை நமக்கு காலத்துக்கு ஏற்றாற் போல, நமக்கு தேவையாறு போல நம்ம மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் சில சட்டங்களை மாற்றிக்கொள்ள இயலாது. அதுதான் வந்து நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன பார்க்கறோம் அப்படின்னா கூட்டாட்சி முறை. மத்திய மற்றும் மாநில அரசு என்பதுதான் கூட்டாட்சி. சோ நம்மளுடைய இந்தியாவுல வந்து சொல்றாங்க அப்படின்னா மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்கு, மாநில அரசுன்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கு. சோ இது வந்து ஒரு கூட்டாட்சி அரசு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து மத்தியில் மட்டுமல்ல மாநிலங்களிலும் நாடாளுமன்ற முறை இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு சேம் தான். அதான் இப்போ மத்திய என்ன சொல்றாங்க, ஒரு பார்லிமெண்ட்ல மக்களவை, மாநிலங்களவை, பிரசிடென்ட் இருப்பார். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டேட்லயும் கவர்னர் இருப்பாரு, சட்ட மேலவை, சட்டப்பேரவை அப்படின்ட்டு ஒரு அந்த அடுக்கு முறை இருக்கும். அதான் சொல்றாங்கன்னா மத்தியில மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையுமே இந்த ஒரு முறை இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாயிண்ட். அடுத்து இந்தியா ஒரு சமய சார்பற்ற நாடாகிறது. இந்தியா ஒரு எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து உள்ள நாடு கிடையாது, இது மதசார்பற்ற நாடு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து சுதந்திரமான நீதித்துறை. நீங்க எவ்வளவுதான் பாத்தீங்க அப்படின்னா கூட இந்த நீதித்துறையானது எந்த ஒரு கான்ஸ்டியூஷன் படி கட்டுப்படுத்த முடியாது. இது ஒரு சுதந்திரமான அமைப்பு. யாரு அனைவரும் பிரசிடென்டே இவருக்கு பை சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த நீதித்துறை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய வயது வந்தோர் 18 வயசு வந்துட்டா அவங்க கண்டிப்பாக வாக்களிக்கும் முறை, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்றாங்க. அடுத்து ஒற்றை குடியுரிமை. ஒற்றை குடியுரிமை அதாவது நம்ம இரட்டை குடியுரிமைக்கு நமக்கு எக்ஸாம்பிள் சொன்னா சொல்லலாம், அமெரிக்கா சொல்லலாம். அதாவது அமெரிக்காவுல மத்திய அரசு ஒண்ணு இருக்கும், மாகாணங்கள் ஒண்ணு இருக்கும். மாகாணத்துக்கு ஒரு குடியுரிமை, மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு குடியுரிமை இருக்கும். ஆனா நம்ம இந்தியாவுல மாநிலம் ஒண்ணு இருக்கு, மத்திய அரசு ஒன்று இருக்கு. ஆனா மாநிலத்துக்கு தனி குடியுரிமையோ அல்லது மத்திய அரசுக்கு தனி குடியுரிமை கிடையாது. இரண்டுக்கும் சேர்ந்தார் போலதான் ஒற்றை குடியுரிமை, இரண்டுக்குமே சேர்ந்தார் போல ஒரே குடியுரிமை தான் இந்தியாவில பின்பற்றுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பழங்குடியினர், சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலினத்தவர், பழங்குடியினர் ஆகியோருக்கு சிறப்பு விதிகள். அதாவது பொருளாதாரத்திலையும் பின்தங்கி உள்ள வகுப்பை சேர்ந்தவர்கள், சிறுபான்மையினர் மற்றும் பட்டியல் எஸ்சி எஸ்டிஸ் அவங்களுக்கு ஒரு சிறப்பு விதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பார்ட் சொல்லியிருக்காங்க. சரியா? சோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 10th புக்ல ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு கான்செப்ட் தான். ஸோ வரக்கூடிய வகுப்புல வந்து பேச பார்க்கலாம். Okay, thank you.